எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இயல் 1 பழைய புத்தகம், ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கிற அந்த வாழ்த்து பகுதி தான் வந்து பார்க்க போகிறோம். திருவருட்பா. ஸோ அதில் வந்து திருவருட்பா, கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து ராமலிங்க அடிகள் வந்து பாடியிருக்காரு. ஸோ இவரை பற்றிய தகவல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ராமலிங்கம், ஓகேங்களா? ராமலிங்கம் அப்படின்றதுக்கு பதிலாக அந்த லிங்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு லிங்கம், ஓகேங்களா? இது வந்து ஒரு லிங்கம், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வெறும் லிங்கம் இல்லை, இது வந்து ராமலிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து இந்த லிங்கத்தை பார்க்க மக்கள் கடல் எப்படி இருக்குல்ல, கடல் மாதிரி கூட்டம் வந்து அந்த கடல் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? கடல் அலை போல் என்ன பண்ணுவாங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும் அலை அலையாக. அப்போ கடலுங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு பாயிண்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா இதை மறுக்க முடியாது, இது வந்து ஒரு உண்மை, ஓகேங்களா? யாரும் மறுக்க முடியாது. எதுக்கு இங்கே வராங்க இந்த கோயிலுக்குன்னா, இறைவனுடைய திருவருளை பெறுவதற்காக. திருவருள், இது ரெண்டாவது பாயிண்ட்டு. கடல், திருவருள், ஓகேங்களா? மூணு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ராமலிங்கம், அந்த லிங்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. ஒழுக்கம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இறைவன்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ எப்படி நம்ம குறைகளை தீர்க்கிறதுக்கு வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம் இல்லையா, அதை மாதிரி இறைவன்கிட்ட இங்கே வந்து மனு கொடுப்பாங்க. எனக்கு இந்த குறைலாம் இருக்குது, எனக்கு வந்து உண்ண உணவு வேணும், ஓகேங்களா? உண்ண உணவு, எனக்கு நல்ல ஞானம் வேணும் அப்படின்னு வந்து கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. ஞானம், உணவு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எப்போ நட திறப்பாங்கன்னா, காலையில் 5:10க்கு போனால் நீங்கள் முத ஆளாக என்ன பண்ணலாம், 5:10க்கு போனால் சாமியை பார்க்கலாம். 5:10க்கு போகலை அப்படின்னா நீங்கள் மொதல் ஆளாக இருக்க முடியாது, ரெண்டாவது இல்லைன்னா மூணாவது ஆளாக தான் நீங்கள் வந்து சாமியை வந்து பார்க்க முடியும், ஓகேங்களா? 5:10க்கு போனால் மொதல் ஆளாக பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் வந்து shortcut. ஸோ இந்த பாடலுடைய பொருள் பாருங்கள். கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கிறான், என் சிந்தனையில் கலந்து இருக்கிறான், என் எண்ணத்தில் கலந்து இருக்கிறான், என் பாட்டில் கலந்து இருக்கிறான், பாட்டின் இசையில் கலந்து இருக்கிறான், அவன் என் உயிரில் கலந்து இருக்கிறான். இப்போ நான் சொன்ன அந்த shortcut பார்த்தீங்க அப்படின்னா, ராமலிங்க அடிகளார், அந்த லிங்கனா நீங்கள் ராமலிங்க அடிகளார் ஞாபகம் வரணும். இவர் வந்து திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படிம்பாங்க. அந்த இறைவனுடைய திருவருள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா திருவருட்பா, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு உணவு வேணும் அப்படின்னு கேட்பான். ஓகேங்களா? சாமிக்கிட்ட உணவளிக்க அறச்சாலை. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட என்ன கேட்பாங்க? ஞானம் கேட்பாங்க. அறிவு நெறி விளங்க ஞான சபை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு நட திறப்பாங்கன்னு சொன்னேன், காலையில் 5:10. ஓகேங்களா? இங்கே இவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி 10வது மாதம். மொதல் ஆளாக சாமி பார்க்கலான்னு சொன்னால் 5:10க்கு. அப்படி போகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டாவது ஆளாக தான் பார்க்க முடியும். 2 இல்லைன்னா மூணாவது ஆள் 1823. ஓகேங்களா? ஸோ இந்த இங்கே பாருங்கள், இங்கே 2, இங்கே 3, அடுத்து இந்த இறந்த வருடத்தில் என்ன வருது கடைசியாக 4. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 51 ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 74 வரும். அந்த 51 கூட நீங்கள் என்ன பண்ணீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன நீங்கள் shortcut மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும், உங்களுக்கு எப்பயுமே என்ன பண்ணாது, மறக்காது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோடிட்ட இடங்கள். இராமலிங்க அடிகளார் எங்கே பிறந்தார்னா மருதூரில் பிறந்தார். இவருடைய அடிகளார் பாடல்கள் வந்து திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. ஸோ டைம் படிச்சிருங்க. இராமலிங்க அடிகளார் வந்து திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. மக்கள் கூட்டம் நம்ம கடல் அலை போல் வருதுன்னு சொன்னோம். இவர் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். பெற்றோர் வந்து ராமையா, ராமலிங்கனார், ராமலிங்க அடிகளார், ராமையா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமையானா நம்ம சின்னம்மையா ஞாபகம் வச்சுக்கலாம். பக்தர்கள் வந்து ரொம்ப ஒழுக்கமாக வருவாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசம் ஆகிய நூல்கள் இவரது எழுதியவை. இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. ஸோ இறைவனுடைய திருவருள் வேணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இங்கே ஒரு பாயிண்ட்டு, இந்த ஒரு பாயிண்ட்டு. சமரச சன்மார்க்க நெறியை வழங்குவர் இவரே. அதுக்கப்புறம் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கம். சன்மார்க்க சங்கம் எதுக்கு அப்படின்னா அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக. பசித்துயரை போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலை. அறச்சாலை வந்து எதுக்குன்னா பசித்துயர் போக்க. அறிவு நெறி விளங்க எதுன்னா ஞானசபை. ஓகேவா? சன்மார்க்க சங்கம் அது வந்து மத நல்லிணக்கத்துக்கு. பசித்துயர் போக்க அறச்சாலை. அறிவு நெறி விளங்க ஞானம். ஞானம்னா அறிவு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் இவருடையது. இந்த டைலாக்கு எல்லாருக்குமே தெரியும், இதுக்கெல்லாம் shortcut தேவையில்லை. வடலூர் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட, இதுவும் தெரியும். இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பினை தீர்த்து வருகிறது. இவரது வாழ்ந்த காலம் 5/10/1823, 30/1/1874 வரை. இவரது திருவருட்பாவிலிருந்து ஒரு பாடல் வாழ்த்தாக தரப்பட்டுள்ளது. ஸோ அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.